ஒரு காலத்தில் காசி மாநகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர், அவருக்கு 2 பெண் பிள்ளைகள். அவர் 2 பெண் பிள்ளைகளையும் வீரம் பொருந்திய ஒரு பராக்கிரமனுக்கு தான் திருமணம் செய்து கொடுக்கணும், ஒருத்தனுக்கே பண்ணி கொடுக்கணுன்ற அவர் இருக்கார். அதே போலேயே பிருகத்ரதன் அப்படிங்கிறவர் மிக பிரமாதமான ஒரு வீரன். அந்த வீரனை பற்றி தெரிஞ்சு அவருக்கு இந்த 2 பெண்களையும் திருமணம் செய்து கொடுக்குறாரு. அவரும் 2 பெண்களையும் மாமனார் சொன்னபடியே கண்ணும் கருத்துமாக இரண்டையுமே அருமையாக பார்த்துட்டு வர்றார். வேறுபாடு இல்லாமல் 2 பேரையும் ஒற்றுமையாக அன்பாக பார்த்துட்டு வர்றார். ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. கௌசிகர் என்ற ஒரு முனிவர் வராரு. அவர்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு. அவர் சரிப்பா, நான் ஒரு மாம்பழம் தரேன், அந்த பழத்தை கொடு, குழந்தை இருக்குன்னு சொல்கிறார். தவத்தின் வலிமையால் பெற்ற கனி, இந்த கனியை கொடுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே அதை என்ன பண்ணுறாரு, அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த பழத்தை முழுசாக கொடுக்காம ரெண்டாக பாதியாக அரிஞ்சு 2 பேருக்கும் கொடுத்துட்டாரு. அவர்களும் கருவுற்றார்கள். 10 மாதம் கழித்து பிறந்தது. ஆனால் ஒரு கண்ணு, ஒரு காது, ஒரு கை, ஒரு கால், பாதி தான். ஒரு பெண்ணுக்கு பாதி, இன்னொரு பெண்ணுக்கு பாதின்னு பாதி பாதியாக பிறந்தது. அவர்கள் பயந்து போய் தோழிகளிடத்திலே இந்த குழந்தையை கொண்டு குழந்தை இல்லை, இது என்னவோ தெரியல, பார்த்தா பயமாக இருக்குது, இதை கொண்டு எங்கேயாவது போட்டுருங்க குப்பை தொட்டியிலன்னு சொல்லி கொண்டு போட்ட சொல்லிட்டாங்க. 2 பேரும் நல்ல வேளை ஒரே தொட்டியில் போட்டாங்க. 2 பேர் 2 பாதி பாதி உறுப்புகளையும் ஒரே தொட்டியில் போட்டதால் அங்கே வந்து குப்பை பொறுக்கக்கூடிய ஜைரை என்ற அறைக்கு அந்த ரெண்டையும் எடுத்து ஒன்றா வச்சு பார்த்தா ரெண்டும் ஒட்டிக்கிச்சு, குழந்தையாக மாறிடுச்சு. உடனே மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மன்னருக்கு சந்தோஷம். அந்த சைரைக்கு பொண்ணும் பொருளும் பரிசு கொடுத்து அந்த குழந்தைய எடுத்து அதுக்கு பெயர் சராசந்தன் என்று பெயர் வச்சு சீரும் சிறப்புமாக வளர்க்குறாங்க. அந்த சராசந்தனும் மிகப்பெரிய பராக்கிரமாக வளர்ந்து அவனுக்கும் 2 மனைவிகள், நல்லா எல்லாரும் பண்ணிட்டு வரான். அப்பொழுது வந்து கம்சனை கண்ணர் கொன்னுட்டாருன்னு இவருக்கு சராசந்தனுக்கு ரொம்ப கண்ணன் மேலே கோபம். அடிக்கடி கண்ணன்கிட்ட சண்டைக்கு போகிறது, கிருஷ்ணன்கிட்ட சண்டைக்கு போகிறது, அவன் நாட்டு மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கறது, அரக்க குணம் வந்துருச்சு. துன்பத்தை கொடுக்கறது, கஷ்டப்படுத்துறது, மக்களெல்லாம் பயப்படுறாங்க. உடனே கண்ணன் என்ன பண்ணுறாரு, அவரை கடலுக்கு அடியில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொண்டு கடலுக்கு அடியில் நகரம் அமைத்து அதில் ஒழிச்சு வச்சுட்டு அங்கே நல்லா மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் இவருக்கு ரொம்ப மற்ற மன்னர்களையும் மக்களையும் கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கிறான் சராசந்தன். இவனை அழிப்பதற்கு பாண்டவர்கள் தான் வழிகாட்டுறார்கள். பாண்டவர்கள் மூலம் இந்த சராசந்தனை கண்ணன் கொல்றான். அதாவது பீமன் தான் கொல்றார். அந்த உடம்பை வந்து ஒரு துரும்பு எடுத்து ரெண்டாக பிச்சு போட்டு, பிச்சு எப்படி போடணும்னா இப்படி போடக்கூடாது, மாற்றி மாற்றி போடணும். அது மாதிரி அவருடைய அந்த சராசந்தனுடைய காலை பிடிச்சி பிச்சு தூக்கி தலைகீழ அப்படி இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று மாற்றி போட்டுறாரு. அது ரெண்டு ஒன்று சேர முடியல. இப்படி ரெண்டையும் சமமாக பிச்சு போட்டால் வந்து ஒன்று சேர்ந்துடும். இதுதான் சராசந்தனுடைய உடல் பிறப்பின் ரகசியம். ஏன்னா மந்திரத்தின் வாயிலாக, அதாவது ஒரு முனிவர் தவத்தின் வாயிலாக பிறந்தவர் அல்லவா, அதனால் அந்த அளவுக்கு அவர் பலமும் அந்த உடல் வந்து ஒட்டிக்கும். அதனால் மாற்றி மாற்றி போட்டால் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் அந்த மாதிரி தான் ஒரு நிகழ்வு இந்த கதையில் வருது.
சராசந்தன் இப்படி தான். அதாவது நல்ல எண்ணத்தோடு நம்ம இருந்தால் கண்டிப்பாக நமக்கு பிறப்பு எப்படியோ அது வாழ்க்கையும் சிறப்பாக அமைஞ்சிடும். ஆனால் சில தீய எண்ணங்கள் வரும்போது தான் நம்ம அழிக்கப்படுகிறோம். யாராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் நம்ம நல்லதையே நினைப்போம், நல்ல சிந்தனையை வளர்ப்போம், நம்ம நல்லா இருப்போம், கெட்ட சிந்தனையை விட்டு ஒழிப்போம். இது போன்ற செய்திகளை நமக்கு தெரிவித்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்வதுதான் மகாபாரத கதைகள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.